வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கையும் அதனால் பாதிப்பு பெறக்கூடிய ராசிகளும் கோச்சாரத்தில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி ச கும்பத்துக்கு செவ்வாய் பயிற்சியானார். செவ்வாயும் சனி அங்கே இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கு பக்கம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பத்தில் இருக்கு. இதனால சில ராசிகளுக்கு பாதிப்பு உண்டு. உலகியல் ஜோதிட அடிப்படையில் குறிப்பிட்ட நாடுகளுக்கும் பாதிப்பு இருக்கு. குறிப்பா இதுல நாம பார்க்கறது சில ராசிகளுக்கு பார்க்கறதுனால எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரி பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா சனி ஒரு இயற்கை பாவகிரகம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சனியுடைய பேரை கேட்டாலே எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. செவ்வாயும் ஒரு பாவகிரகம். இந்த ரெண்டு பேரும் இதை குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய இந்த ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒன்று பகை கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ பாவகிரகங்களா இருக்காங்க, ஒன்றுக்கொன்று ப பகை கிரகங்களா இருக்காங்க. இவங்க சேரும்போது கிரக யுத்தம்ன்ற ஒரு அமைப்பு ஏற்படும். ஏன்னா பகை கிரகங்கள் ஒரு ராசியில சேர்ந்திருந்து அதோட எந்த சுபகிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது, அது பிறந்த ஜாதகமா இருந்தாலும் ஒருத்தருடைய பிறக்கக்கூடிய நேரத்துல உள்ள ஜாதக அமைப்பா இருந்தாலும் கோச்சாரத்துல அந்த கிரக நிலை வந்து அந்த இந்த ரெண்டு கிரகங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு பகையா இருக்கக்கூடிய சேர்றது மட்டும் இல்லை, இது இந்த கிரகங்கள் சேர்ந்த ஒரு யுத்த யுத்த அமைப்புல இருந்து இவங்க பார்க்கறாங்க இல்லையா, அதுல கண்டிப்பாக அந்த ராசிகளுக்கு பாதிப்புகள் உண்டு. இப்போ நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த செவ்வாய் தன் செவ்வாய்க்குன்னு நாலாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் இருக்கு சிறப்பு பார்வையா. எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கு. அதே போல சனிக்கு ஏழாம் பார்வை பொதுவானது, மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கு. இப்ப இந்த இடத்துல பார்க்கும்போது இவங்களுடைய இரண்டு பேர் சேர்க்கை எந்த ராசிகள்ல ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ கும்பத்துல ஏற்படும் போது அது ஒரு காற்று ராசி. இது நெருப்பு தத்துவத்துல உள்ள கிரகம் தான் இந்த செவ்வாய். சனி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வகையில பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியை குடிக்கக்கூடியவராக சனி இருப்பார். இன்னொன்று, இந்த ரெண்டு கிரகங்களுடைய இந்த சேர்க்கையினால யுத்தத்தினால அவர்கள் பார் இருக்கக்கூடிய ராசிகளும் பார்க்கக்கூடிய ராசிகளும் பாதிப்படையும். என்னென்ன பாதிப்புகள் அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்துல நிச்சயம் பாதிப்பு தரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல அவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல சில பிரச்சனைகளை தரும். மற்றவர்களோட இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். வாகன போக்குவரத்துலையோ அல்லது வீட்டிலேயே இருந்தாலும் அந்த நடந்து செல்லும் போதோ அல்லது வாகனங்களில் போக்குவரத்தில் செல்லும் போது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். வண்டி வாகன போக்குவரத்திலும் வீட்டில் இருக்கும்போது. அதோட வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. எதையும் சொல்ல வரும்போது அதை தவறாக புரிஞ்சுக்கிற ஒரு மனநிலை எல்லாருக்கும் இருக்கும்.
இது குடும்பத்தில் உள்ள நபர்களாக இருந்தாலும் அல்லது உடன் வேலை செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் இதுதான். வீட்டில் உள்ளவங்களோட இந்த பிரச்சனை இருக்குது, வேலை செய்கிற இடத்துல இருக்குது. அது போக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கவலைகளையும் மன உடல் சோர்வையும் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா வார்த்தை பிரயோகங்களில் ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யாரை நம்பி எந்த காரியத்தை இறங்குவதிலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். இதை எல்லாமே வந்து இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினால் ஏற்படும். இப்போ என்னென்ன ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது மேச ராசி சனி மூன்றாம் பார்வையாக பார்க்குறாரு. யுத்தத்தில் இருந்துக்கிட்டு இந்த சனி பார்க்கும்போது அது அதிகப்படியாக தீமையை மேசத்துக்கு கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி. சிம்மத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வை இருக்கு. இந்த இடத்துல சனியும் பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு. சமசப்தம பார்வை வந்து நூறு சதவீதம் அவர்களுக்கு வலிமையானது. அப்போ அந்த பார்வை ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்கும்போது சிம்மத்துக்கு அதிக பாதிப்பு. இப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் என்னன்னா குருவும் பார்க்கிறார். அதனால இந்த தீமைகளை அவர் குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சிம்மத்துக்கு எச்சரிக்கை கவனம் வேணும். அடுத்து கன்னி ராசி. இந்த இடத்துல சனி வந்து கன்னியை பார்க்கலையே, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய சிறப்பு பார்வையான எட்டாம் பார்வை அப்படிங்கிறது கன்னி ராசியில வருது, யுத்தத்துல இருக்கக்கூடிய கிரகம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னமா ராசியோ கன்னிக்கு அவர் வந்து எட்டுக்கும் மூணு கூடியவர். அப்படிங்கிறப்போ அந்த இயற்கையான அமைப்பு தீமையும் இங்கே கலந்துருது. கலரும்போது கலக்கும்போது இந்த செவ்வாய் சனி யுத்தத்தோடு அவரும் வீரியமாக தன்னுடைய எட்டாம் பார்வை சிறப்பு பார்வை செலுத்துறதுனால அவர்களுக்கு கன்னிராசிக்காரருக்கு பாதிப்பு இருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு, ரிஷபத்தை நாம ஏன் குறிப்பிடல? ரிஷபத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த பாதிப்புகள் சற்று குறைவாக தான் இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த மற்ற இந்த ராசிகளோட ஒப்பிடும்போது. அதனால ரிஷபம் நாலாம் பார்வையா செவ்வாய் பார்க்கிறாரு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பாதிப்பு இல்லை. இருந்தாலும் அவர்களுக்கு கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, குறை இருக்கு. இப்ப இதுக்கு அடுத்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தவரை பத்தாம் பார்வையா சனி பார்க்கிறாரு, செவ்வாய் பார்க்கல. ஆனா சனி தன் சொந்த வீட்டில இருந்து சிறப்பு பார்வை பெற்று அதே நேரத்துல செவ்வாயோடு யுத்தத்துல இருக்கும்போது அந்த வீரியம் அதிகம் இருக்கும். அப்ப அந்த பாதிப்பு விருச்சிகத்துக்கு இருக்கு. இதுக்கு அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்துக்கு என்ன? மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டுல தானே இருக்காங்க அப்படின்னு அப்படி கிடையாது. இந்த ராசிநாதனே அந்த பிரச்சனைக்கு உள்ளாகிறாரு. யாரு? சனி ராசிநாதன், அவர் தான் லக்னாதிபதி, ராசிநாதன், ராசி அதிபதி. அவர் செவ்வாயோடு பகிரத்தோடு பிரச்சனையோடு இந்த சந்திக்கக்கூடிய அமைப்பு யுத்தத்தில் இருக்கிறதுனால இந்த ராசிக்கும் பாதிப்பு உண்டு, கும்பத்துக்கும் பாதிப்பு. ஏன்னா கும்பத்துல தான் இந்த நிக சேர்க்கையே இருக்கு. அப்போ கும்பத்துக்கு அதிகப்படியாக பாதிப்பு உண்டு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணு வரைக்கும், மார்ச் பதினஞ்சில் தொடங்கி ஏப்ரல் இருபத்தி மூணு வரைக்கும் மேசம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம் இந்த ராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இருப்பது சிறப்பு. இதுக்கு என்ன செய்யலாம் சார் அப்படின்னா, நாம் கவனமாக இருப்பது ஒரு சிறந்த பரிகாரம். அடுத்தது வந்து இறை வழிபாடுகள் செய்யலாம். நமக்கு எந்த இறைவன் பிடிக்குதோ, ஆனால் குறிப்பாக இந்த சேர்க்கைக்கான இறை வழிபாடு பார்த்தீங்கன்னா உக்கிரமான பெண் தெய்வங்கள், உக்கிரமாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள், காவல் தெய்வங்கள், அது ஆண் பெண் தெய்வங்களாக இருந்தாலும் காவல் தெய்வங்களை வழிபடலாம். அதோட பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சரபேஸ்வரர், முனீஸ்வரர், அதோட பார்த்தீங்கன்னா இந்த காவல் தெய்வங்களில் வரக்கூடிய ஐயப்பன், அதே மாதிரி இந்த உக்கிரமாக இருக்கக்கூடிய நரசிம்மர், இது போன்ற தெய்வங்களை வழிபாடுகள் சில பிரத்தியங்கரா, நரசிம்மர், சரபேஸ்வரர், முனீஸ்வரன், ஐயனார், கருப்பர் கருப்பசாமி, இது போன்ற சுடலைமாடசாமி, இது போன்ற தெய்வங்களை, காவல் தெய்வங்களையும் இந்த மேற்குறிப்பிட்ட தெய்வங்களை வணங்கி வரும்போது, பத்திரகாளி, இது போன்ற தெய்வங்களை வழிபட்டு வரும்போது நமக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து ஓரளவுக்கு அதை ஏற்று சரி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவம் கிடைக்கும், அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இந்த ராசியினர். நன்றி, வணக்கம்.